Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. தென்னிந்தியாவில் மிகப்பெரிய சாய்பாபா ஆலயங்களுள் ஒன்றாக விளங்கும் திருச்சி சமயபுரம் டோல் பிளாசாவிற்கு அருகில் இருக்கும் அக்கரைப்பட்டி தென் ஷீரடி சாய்பாபா திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்துக்களுக்கு காசியும், கிறித்தவர்களுக்கு ஜெருசலேமும், இஸ்லாமியர்களுக்கு மெக்காவும் செல்வது எப்படி புனித பயணமாக விளங்குகிறதோ, அதே போலவே உலகெங்கும் பரந்து விரிந்து வாழும் அனைத்து சாய் பக்தர்களுக்கும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள சாய்பாபாவின் ஷீரடிக்கு செல்வதை புனித பயணமாகவே கருதுகிறார்கள். மகாராஷ்டிராவிலிருந்து ஒரு சில மணி நேரங்களில் ஷீரடிக்கு பயணப்படுவது என்பது எளிதானதுதான். இருப்பினும் தென்னிந்திய அளவில் வசிக்கும் ஏழை எளிய நடுத்தர குடும்பங்களைச் சார்ந்த பக்தர்களுக்கு ஷீரடி என்பது வெறும் கனவாகவே அமைந்து விடுகிறது. பயண தூரம், பயண செலவு, பயணத்திற்கான நாட்களும் நேரங்களும் சாய்பாபாவை தரிசித்து விட வேண்டும் என்ற ஆவலை மெய்ப்பிக்க விடாமல் செய்து விடுகிறது. சாய்பாபா தனது பக்தர் ஒருவருக்கு கனவில் தோன்றி வெளிப்படுத்திய விருப்பத்தின் அடிப்படையில் தமிழகத்தின் மைய பகுதியும் ஆன்மீக மாநகரமுமான திருச்சியை தேர்வு செய்து இங்குள்ள அக்கரைப்பட்டி என்ற இடத்தில் தென் ஷீரடி என்ற பிரம்மாண்டமான இந்த ஆலயம் உருவாகியுள்ளது. பொதுவாக தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் சாய் பக்தர்கள் தங்களது பிரார்த்தனைக்காகவும் சாய்பாபாவின் ஆராதனை செலுத்துவதற்காகவும் சிறிய அளவிலான கோவில்களை கட்டி வழிபடுவது வழக்கத்தில் இருக்கிறது. இருப்பினும் சாய் பக்தர்கள் அனைவருக்கும் ஷீரடி புனித பயணம் என்பது மிகப்பெரிய கனவாக இருக்கிறது. அவர்களுடைய கனவை நினைவாக்கும் வகையில்தான் இந்த தென் ஷீரடியை கட்டமைத்திருக்கிறார்கள். அதாவது மகாராஷ்டிராவில் உள்ள ஷீரடிக்கு நிகரான எந்த ஒரு அம்சங்களிலும் குறைவே இல்லாமல் அப்படியே தத்ரூபமாக கட்டிடக்கலையில் தொடங்கி சமாதி மந்திர், சாவடி, துவாரகாமாயி, வெண்டி தோட்டம் ஆகியவற்றோடு அச்சு அசலாக அதே மகிமையோடும் கம்பீரத்தோடும் இந்த ஆலயத்தை எழுப்பியிருக்கிறார்கள். குறிப்பாக ஷீரடியில் சாய்பாபா தனக்கான இருப்பிடத்தை ஒரு வேப்ப மரத்தின் அடியில்தான் அமைத்து கொண்டார். அதே போல அக்கரைப்பட்டி தென் ஷீரடியிலும் அற்புதம் பொங்க அதே வடிவில் வேப்ப மரத்தின் அடியில்தான் தனக்கான குருஸ்தானத்தை அமைத்திருக்கிறார். இந்த கோவில் உருவான வரலாறு: ஒரு முறை ஷீரடி சாய்பாபா நிர்வாக அறங்காவலர் கே சந்திரமோகனின் கனவில் தோன்றி அக்கரைப்பட்டியில் அவருக்கு கோவில் கட்டச் சொல்லியிருக்கிறார்.
அவர் அக்கரைப்பட்டி சாய்பாபா கோவிலை கடந்த 2015ஆம் ஆண்டு இறுதியில் கட்டத் தொடங்கினார். அது 2019இல் நிறைவடைந்தது. அழகிய அக்கரைப்பட்டி சாய்பாபா கோவில் 35,000 சதுர அடி பரப்பளவில் பரந்து விரிந்திருக்கிறது. ஸ்ரீ சாய் கற்பக விருக்ஷா அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் திரு கே சந்திரமோகன் மற்றும் என்டிசி குழும நிறுவனங்களின் தலைவருடன் இணைந்து இந்த கோவிலை திட்டமிட்டு வடிவமைத்திருக்கிறார். கோவில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு பல ஆன்மீக தலைவர்கள் மற்றும் பார்வையாளர்கள் முன்னிலையில் 2020ஆம் ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி இந்த கோவில் சிறப்பாக கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. அக்கரைப்பட்டி ஸ்ரீ சாய்பாபா கோவில் மூன்று தளங்களை கொண்டது. அதன் அடித்தள பகுதி 12,000 சதுர அடி வரை நீண்டுள்ளது. 5 அடி உயரமுள்ள சிவலிங்கம் அடித்தளத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இது யோகா மற்றும் தியான பயிற்சிகளுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. விசாலமான தரைதளம் 13,500 சதுர அடியில் 2 டன் எடையுள்ள சாய்பாபாவின் பளிங்கு சிலை தரைதளத்தில் இருக்கிறது. முதல் தளத்தில் 6500 சதுர அடி இடம் உள்ளது. பக்தர்கள் முதல் தளத்தில் இருந்து தரைதளத்தில் சமய நிகழ்வுகள் மற்றும் பூஜைகள் நடைபெறுவதை பார்க்க முடியும். கோவிலுக்குள் பக்தர்கள் விநாயகரையும் மற்ற தெய்வங்களையும் கூட வழிபடலாம். கோவிலின் சுவர்களில் அழகழகான சுவர் ஓவியங்களும் இங்கு வரையப்பட்டிருக்கிறது. மூன்று தளங்களாக கோவில் பிரிக்கப்பட்டுள்ளதால் வயதானவர்கள் எளிதாக நடப்பதற்கு வசதியாக தரைதளத்தில் உள்ள இரண்டு வளைவுகளையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் மட்டை தேங்காய்கள், விளக்குகள், தூப குச்சிகள் மற்றும் தூப்களை ஏற்றி தெய்வத்தை மகிழ்விக்கிறார்கள். மேலும் சாய்பாபாவுக்கு மலர்கள், இனிப்புகள், பழ வகைகளையும் வழங்குகிறார்கள். குறிப்பாக வியாழக்கிழமைகளில் சிறப்பான பூஜைகள் இங்கு நடைபெறுகிறது. அப்பொழுது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து செல்கிறார்கள். ஷீரடியில் இருக்கும் சாய்பாபாவின் திருமேனியைப் போலவே இந்த தென் ஷீரடியிலும் 5 அடி 5 அங்குல உயர வெண் பளிங்கு திருவுருவத்துடன் பக்தர்களுக்கு திருக்காட்சி அளிக்கிறார் ஸ்ரீ சாய்பாபா. மேலும் ஷீரடியில் நடப்பதைப் போலவே பூஜை முறைகளையும் இங்கு கடைபிடிக்கிறார்கள். அதாவது ஷீரடியில் நடைபெறும் அதே நேரத்தில் இந்த தென் ஷீரடியிலும் தினமும் நான்கு வேளை அபிஷேக ஆராதனை பூஜைகள் நடைபெறுகிறது. காலை 6:30 மணிக்கு காக்கட் ஆரத்தி, நண்பகல் 12 மணிக்கு மத்தியான் ஆரத்தி, மாலை 6 மணிக்கு தூப் ஆரத்தி, இரவு 7 மணிக்கு சேஜ் ஆரத்தி என்று இடைவிடாமல் ஆரத்தி பூஜைகள் இந்த அக்கரைப்பட்டி ஸ்ரீ சாய்பாபா ஆலயத்தில் நடைபெற்று வருகிறது. கோவிலின் துவாரகாமாயிலும் அணையா நெருப்பு தணல் கொண்ட துணி ஒன்று அமைக்கப்பட்டு பக்தர்கள் வேண்டுதலுக்காகவும் நேர்த்திக்கடனுக்காகவும் காணிக்கையாக அளிக்கும் மட்டை தேங்காயை கொண்டு உதி தயாரிக்கிறார்கள், அதாவது விபூதி. அந்த விபூதியை தான் இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாகவும் வழங்குகிறார்கள். அக்கரைப்பட்டி சாய்பாபா ஆலயத்தில் தினமும் 500 பேருக்கு மேல் ஒருவேளை அன்னதானம் நடைபெறுகிறது. அதே போல வியாழக்கிழமைகளில் 4 வேளை அன்னதானம் நடைபெறுகிறது. சாய்பாபாவிற்கு உகந்த வியாழக்கிழமைகளில் மட்டும் இந்த ஆலயத்திற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் முழுவதிலும் இருந்து திரளாக பங்கேற்கிறார்கள். அன்றைய தினம் சாய்பாபாவின் திருவுருவத்தை கோவிலை சுற்றி பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் பல்லக்கில் ஊர்வலமாக சுமந்து செல்கிறார்கள். இந்த தருணத்தில் ஸ்ரீ சாய்பாபா அவர்களின் ரசமான வரலாற்றை அறிந்து கொள்வோம். நாம் யாருக்கும் குடியல்லோம், நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம், நடலை இல்லோம், ஏமாப்போம், பிணி அறிவோம், பனி அறிவோம் அல்லோம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரன் நற்சங்க வெண்குழை ஓர்காதில் கோமர்க்கே நாம் என்றும் மீளா ஆளாய் கொய்மலர் சேவடி இணையே குறுகினோமே. இது பிரபலமான ஒரு தேவார பாடல். இதை பாடியவர் அப்பர் பெருமான் என்னும் திருநாவுக்கரசர். சமணனாய் இருந்த பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் அவரை துன்புறுத்தியதோடு தன் முன் ஆஜர் ஆகும்படி கட்டளை பிறப்பித்த பொழுது அத்தகைய உத்தரவை எதிர்த்து பாடிய பாடல்தான் இது. நாம் யாருக்கும் குடியல்லோம், தமனை அஞ்சோம் என்று பாடும் தெம்பு ஒருவருக்கு இருந்தது என்றால் அது அவரது அஞ்சாமையையும் அவர் உள்ளத்தில் இருந்த உறுதியையுமே காட்டுகிறது. இதே உறுதி மற்ற மக்கள் உள்ளத்தில் எழுவதற்கு அது உதவி செய்ய வேண்டாமா? இறைவன் பால் நம்பிக்கை ஏற்படுவது என்பது எளிதான காரியமா என்ன? நாமெல்லாம் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள்தான். ஆனால் அந்த கடவுள் நம்பிக்கை உரம் பெற்றதாக இல்லையே. தலைவலி என்ற உடனேயே ஆஸ்ட்ரோ மாத்திரையை தேடிதானே ஓடுகிறோம். நமச்சிவாயா, சாய்பாபா, நமோ நாராயணா என்று சொல்லி தலைவலியை விரட்டி அடிக்கும் மனப்பக்குவம் நமக்கு இல்லையே. இந்த நிலையில் ஒரு பெரியவர் நான் இருக்க பயமேன் என்ற தாரக மந்திரத்தை ஓதி அதன் மூலம் நமது அசலங்களையெல்லாம் போக்கி அருளும் ஆற்றல் பெற்றிருந்தால் அந்த பெரியவரை நோக்கி மக்களெல்லாம் ஓடுவதில் வியப்பொன்றும் இல்லைதானே. அந்த தாரக மந்திரத்தை ஓதி தன் பக்தர்களையெல்லாம் அஞ்சாது காக்கும் அருள் வள்ளல்தான் ஸ்ரீ சாய்பாபா. அதென்ன சாய்பாபா பெயரை கேட்டால் முஸ்லீம் பக்கிரியின் பெயர் போல் அல்லவா இருக்கிறது என்று யோசிக்கிறீர்களா? ஆம், கிட்டத்தட்ட 150 வருடங்களுக்கு முன்னால் நைஜாம் ராஜ்யத்தை சார்ந்த பாத்ரி என்ற ஒரு சிற்றூரில் ஒரு அந்தணர் குடும்பத்தில் பிறந்து ஒரு முஸ்லீம் பக்கிரியால் வளர்க்கப்பட்டு இன்றை பம்பாய் ராஜ்யத்தில் கேசர்தான் பக்கத்தில் உள்ள சீரடி என்னும் தலத்தில் வந்து தங்கியிருந்த பெரியார்தான் அவர். இந்து முகமதியர் வேற்றுமைகளையெல்லாம் கடந்தவர் அவர். ராமும் ரஹீமும் அவருக்கு ஒன்றே. இன்று சீரடியிலும் ஏன் இந்திய நாடு முழுவதிலுமே அவரை எண்ணிறைந்த இந்துக்களும் முகமதியர்களும் தெய்வமாகவே போற்றி வருகிறார்கள். அந்த சாய்பாபாவை வழிபடுவதால் நோய்கள் நீங்கி விடுகிறது, துன்பங்கள் விலகி ஓடிவிடுகிறது. இன்னும் எண்ணிய எண்ணியவாறு எய்தி வாழும் பேற்றையும் பெறுகிறார்கள் பக்தர்கள். இவர் ஷீரடியில் இருந்த பொழுது பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார் என்பது அங்கிருக்கும் தகவல்.
அவர் தங்கியிருந்த மசூதியில் ஒரு நந்தா விளக்கை எரித்து வந்திருக்கிறார். அதற்கு எண்ணெய் எல்லாம் மக்கள் உதவி இருக்கிறார்கள். ஒரு நாள் எண்ணெய் இல்லாது போக பக்கத்தில் வைத்திருந்த கூஜாவில் இருந்த தண்ணீரை ஊற்றி அந்த விளக்கை எரித்திருக்கிறார். அந்த அதிசய நிகழ்ச்சியை கண்ட ஒரு சிலரே சாய்பாபாவை பற்றி மற்றவர்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதன் பின்னரே அவரை நாடி வரும் பக்தர்கள் கூட்டம் பெருகி இருக்கிறது. பல பல அதிசயங்களை நிகழ்த்தி இருக்கிறார். அந்த அதிசயங்கள் எல்லாம் அவர் ஜீவிய வந்தராக இருந்த காலத்திலேயே நடந்திருக்கிறது.
சரி.
உச்சி பிள்ளையாரும் தாயுமானவரும் குடிகொண்ட மலைக்கோட்டை, அரங்கநாதர் பள்ளி கொண்ட திருப்பதிக்கு நிகரான திருவரங்கம், பஞ்சபூத தலங்களுள் நீருக்கு உரியதான ஜம்புகேஸ்வரர் ஆட்சி செய்யும் திருவானைக்கோவில், அகிலம் போற்றும் அம்மனாக அருள்பாலிக்கும் சமயபுரம் மாரியம்மன், உறையூர் வெக்காளியம்மன் கோவில், வயலூர் முருகன் கோவில் வரிசையில் திருச்சிக்கு பார் முழுவதும் பெருமை சேர்ப்பதாக அமைந்திருக்கிறது தென் ஷீரடி அக்கரைப்பட்டி சாய்பாபா திருக்கோவில். இந்த அக்கரைப்பட்டி சாய்பாபா ஆலயத்திற்கு சொந்த வாகனங்களில் வருபவர்கள் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சமயபுரம் டோல் பிளாசாவில் இருந்து இடதுபுறமாக திரும்பினால் 4 கிலோமீட்டர் தொலைவில் அக்கரைப்பட்டி சாய்பாபா ஆலயம் அமைந்துள்ளது. பேருந்துகள் மூலம் வர விரும்புபவர்கள் சத்திரம் பேருந்து நிலையம் சென்றால் ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கும் சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து அக்கரைப்பட்டி சாய்பாபா கோவில் வரை பேருந்துகள் இயக்கப்படுகிறது. என் நண்பர்கள் இப்பொழுதெல்லாம் என்னிடம் கேட்கும் கேள்வி, அடிக்கடி அக்கரைப்பட்டி சாய்பாபா கோவிலுக்கு செல்கிறாயே ஏன்? இதுதான். என் நண்பர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் சேர்த்தே இதை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அக்கரைப்பட்டி தென் சீரடி சாய்பாபா ஆலயத்தை நினைத்தாலே மனதிற்குள் எனக்கு ஒரு தெம்பு பிறக்கிறது. நான் இப்பொழுதெல்லாம் முழுக்க முழுக்க சாய்பாபாவின் பக்தனாகவே மாறியிருக்கிறேன். ஒவ்வொரு குருவாரமும் தவறினால் ஞாயிற்றுக்கிழமை அன்று அக்கரைப்பட்டியில் என்னை பார்க்கலாம். இன்னும் கஷ்டங்கள் நேர்ந்தால் சாய்பாபாவிடம், அக்கரைப்பட்டி சாய்பாபாவிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அந்த கஷ்டங்கள் உடனே தீரவும் பெறுகிறேன். எனது உபாசன மூர்த்தி பிள்ளையார்தான். தஞ்சை பெருவுடையாரிடத்திலே, தில்லை சிற்றம்பலவனிடத்திலே உள்ள பக்தியை விட திருவேங்கடவனிடத்திலே அழுத்தமான பக்தியும் நம்பிக்கையும் உடையவன்தான் நான். அதாவது சைவ வைணவ பேதமெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது. இருப்பினும் அதே சமயத்தில் சாய்பாபா பக்தனாகவும் வாழ்ந்து வருகிறேன். இதிலெல்லாம் முரண்பாடு ஒன்றும் இல்லை எனக்கு. ஏதோ மனதுக்குள் பற்றுக்கோடு கொள்வதற்கு ஒரு மூர்த்தம் வேண்டும். அது சாய்பாபாவாக இருக்கிறது எனக்கு. நான் இருக்க பயமேன் என்ற தாரக மந்திரம் நம் காதுகளில் ஒலித்து உள்ளத்தில் நிறைந்து விட்டால் நாம் யாருக்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என்ற உறுதியே பிறந்து விடுகிறது நெஞ்சத்தில். இப்படி ஒரு கடவுள் நம்பிக்கை வளர்வதற்கு துணை புரிபவராக தென் சீரடி என்று அழைக்கப்படும் திருச்சி அக்கரைப்பட்டி சாய்பாபா என் வாழ்வில் புகுந்திருக்கிறார். அதனால் மிக்க மகிழ்ச்சியுடன் இருக்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.